And, uh, One minute. Now मेरे team वालों को मैंने इकट्ठा करना है ना, तो we start with uh, the questions. Director sir, please come to the stage. Director Kuberthar, Director Bobby sir अपने मेरी गड़े केरे. Madhushree, please come down. शांत चुप. नहीं कह रहा ना. Minister please come down. Thank you. Yes, can we start? Okay, boss, do to go. Yes. Arun, vertical. Director तलाश समय अभी तो ये ठीक है. अच्छा तमिलनाडु तले दोनों तले में famous हैं ना उन्हें அஜித் அண்ட் தோனி ஒரே ஒரு ஓவர் நைட்ல அதாவது ஒரே வேலையில நீங்க வந்து ரிட்டர்ன் ஆகிட்டீங்க ஸோ இது எப்படி ஃபீல் பண்ணுறீங்க இதுக்கு எந்த அளவுக்கு உங்களுடைய வாய்ப்பை கொடுக்கறது முடிவு பண்ணிடுறீங்க தேங்க்யூ நான் தேங்க்யூ ஸோ மச் டைட்டில் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ட் நாங்கள் எல்லாருமே இந்த டைட்டில் கேட்டோம்னா அவ்வளோ ஒரு எக்ஸைட் ஆனோம் நீங்கள் சொன்ன மாதிரி டேலண்ட் இஸ் சம்திங் இட்ஸ் அ வெரி வெரி பவர்ஃபுல் தமிழ்நாட்டில் ஒரு பவர்ஃபுல் வேர்ட் ஸோ ಇಂದೆ ವೆ ಆಕ್ಚುವಲಾ ಇಟ್ ನೀಡ್ ದಟ್ ಪವರ್ಫುಲ್ ಟೈಟಲ್ ಏನ ಅಂದರೆ ರೆಂಡ ಕ್ಯಾರ್ಟರ್ಸುಮೇ ಅಂದಮಿ ಅಮೆಚರ್ ತಿರುಗುಮರನ್ ಸರ್ ನಾ ವಕ್ ಪುರು ಇಪ್ಪ ಫಸ್ಟ್ ಲುಕ್ಕಿಲ್ಲ ಪಾಕಬೋದೇ ಸೊ ಒಂದು ವಿಷಯ ಮನೆ ಕಡೆ ಇದು ಪಡ್ದು ಎರೋ ಪರ್ಫಾಮೆನ್ಸ್ ಸರಿ ಇಟ್ಸ್ ಬಿ ಅಲಂಜ್ ಅಂಡ್ ಐಮ್ ಲುಕ್ಕಿಂಗ್ ಫಾರ್ ಇಟ್ ಓ ತುಮರನ್ ಸರ್ ಕೂಡ ಸ್ಟಾರ್ಟ್ ಪಿ ಬಿಕಾಸ್ ನಮ್ಮ ಫೋಟೋ ಶೂಟ್ಲೇ ಅವರೋ ಅಂದ್ರೆ இன்வால்வ்மெண்ட் இல்லை ஒரு ஏனோ தானோ பண்ணாமல் ஒவ்வொரு விஷயமும் ஏன்னா அவர் வந்து கீழே உட்காந்துட்டு சில அந்த போஸ் எல்லாம் பார்த்து தான் இருப்பீங்க விரல காலெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தார் ஏன்னா அது வந்து ஒன்று வந்து தனியாக இருக்கணும் இன்னொன்று இருக்கணும் என்ன வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருப்பார் ஸோ அதுலயே தெரிஞ்சதுமெண்ட் ஹேஸ் ஸோ நிச்சயமா எக்ஸ்பீரியன்ஸ் நினைக்கிறேன் வெயிட்டிங் ஃபார் இட் ஸ்டார்டிங் ட்வெண்ட்டி ஆரம்பிக்கிறோம் இட்ஸ் அவர் பட் அண்டர் விஷயா நீங்க ஜஸ்டி வைஸ் வளரும் அந்த டைட்டில் இருக்கோம் நிச்சயமா நிச்சயமா அதுக்கு தான் நாங்கள் உடம்பே போகிறோம் அண்ட் தேங்க் யூ முருகா சார் ஏன்னா கிட்டத்தட்ட பத்து வருஷமா அந்த டைட்டில் வச்சிருக்கேன் வச்சிருந்தாருன்னு சொன்னாங்க ஸோ தேங்க் யூ முருகரா சார் ஒன்ஸ் அகெண்ட் ஃபோர் கிளிங் தி ஸ்டாக்கிங் ஃபார் ஹார்ஸ் ஐ திங்க் யூ பூ டூ ஜாஸ் ஜி டு விட் தேங்க் யூ அதாவது ஒரு கொஸ்டிங்க குட் யூஸ் இருக்கு சார் ஜீவா வார்த்தைகள் உங்களோட பயோ முதல் வச்சுக்கோ வைரல் வார்த்தைகள் உள்ளோ அதே நார்க்கெட்டேல பாத்தீங்கன்னா நிறைய சாதனே ಬಯೋಪಿಕ್ <usulat> ಬಯೋ <usulat> <usulat> அதை பண்ணோம் அதுக்கு அப்புறம் கரெக்ட் என்ன வெச்சிருக்காங்க பாப்போம் அந்த ரைட் ரைட் அந்த மேல பத்தி போனதுக்கு ஃபுல்லா ஃபோக்கஸ் வந்து டேட்டா டேட்டா வந்து ஒரு இந்த மூவி வந்து சால்வ் எஸ் 1 மினிட்ஸ் அவங்க கேள்வி என்ன டேட்டா பைரசி டீல் பண்றீங்க உங்க பிசினஸ்ல பட் அத கனெக்ட் பண்ணி தான் இந்த மூவில கான்செப்ட் இருக்கு அப்படிங்க கேக்குறாங்க இது பேஸ் மூவி கேள்வி வந்து உங்க கம்பெனி வந்து டேட்டா ப்ரொடக்ஷன் கம்பெனி இந்த படத்தோட الايه பைரசில இருந்து ப்ரொடெக்ட் பண்ணுமானு கேக்குறாங்க சோ யூனா வென் யூ திங்க் அபவுட் டேட்டா நான் இது ரொம்ப டெக்னிக்கலாக போக விரும்பலை டேட்டா வந்து இட்ஸ் த மோஸ்ட் பவர்ஃபுல் ஆசட் இன் டுடேஸ் வேர்ல்ட் ரைட் நம்ம கம்யூனிகேட் பண்ணுறது நம்ம எப்படி இன்ஃபர்மேஷன் ஸ்டோர் பண்ணுறோம் பெரிய பெரிய கம்பெனிஸ் நம்ம இமெயில்ஸ் அண்ட் யூனோ வாட்ஸ்அப்பில் மொபைல் எல்லாமே டேட்டா இதை பேஸ் பண்ணணும் தேர் இஸ் அட் ஆஃப் கம்ப்ளெக்ஸிட்டி அரவுண்ட் யூனோ டீலிங் வித் டேட்டா அதாவது கிரிமினல்ஸ்குள்ளே தான் இப்போ வந்து யூஸ் டேட்டா டூ கிரைம்ஸ் யூஸ் யூஸ் லைக் கம்பெனிஸ் பெடத்தில் வந்து இப்போ மார்க்கெட்டிங் பண்ணணும்னா இட்ஸ் பேஸ்ட் ஆன் டேட்டா லைக் எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறது இதில் வந்து வந்து நீங்கள் நிறைய இஷ்யூஸ் இருக்கு டேட்டா பிரைவசி ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய லாஸ் வருது இப்போ உங்க உங்கள் இன்ஃபர்மேஷன் வந்து ஒரு பேங்கில் வச்சு கொடுத்துருக்கீங்க அதை வந்து யாருக்கு கொடுக்கலாம் யாருக்கும் கொடுக்கூடாது நீங்கள் வந்து ஒரு ஃபைண்டில் போகிறீங்கன்னா அதாவது அது அதுக்கு உங்கள் உங்கள் இன்ஃபர்மேஷனை வந்து நம்ம இன்ஃபர்மேஷன் எல்லா இடத்துலையும் இருக்குது இப்போ பார்த்தீங்கன்னா பேங்க்கில் இருக்குது லைக் ஏன்னா ஒரு ஸ்டோரில் போய் வாங்குனீங்கன்னா அதில் இருக்குது என்ன இன்ஃபர்மேஷன் ஸோ இது எல்லாத்தையும் வந்து எப்படி ப்ரைவசியில் ஃபோக்கஸ் பண்ணுறது வேற யாராவது வந்து ஹேக் பண்ணி இப்போ வந்து உங்களை ஹேக் இல்லை பேங்க்கில் வந்து உங்கள் நீங்கள் உங்களுக்கு நீங்கள் இன்ஃபர்மேஷன் எல்லாம் கொடுத்துப்பீங்க உங்கள் அப்பா பேர் என்னோ உங்களுக்கு என்ன மேசு

ரொம்ப ஈஸி கிடையாது ஸோ அன் இட் டம்ஸ் டூ மூவி ப்ரைவசி அத ப்ரைரசி இது இது ஐ பிலீவ் இன் இன்டலெக்ஷுவல் ரப் ஆன் விசஸ் வந்து ஐபிபேசிஸ் இது தான் இப்போ மூவி இந்த இதுவும் ஐபிஎஃப்எஸ் தான் ஸோ இது இதை வந்து அதை வந்து ஃபுல்லாக அவாய்ட் பண்ண முடியுமான்னா அது வந்து இட்ஸ் டஃப் ஜாப் தான் அது வந்து பண்ண முடியாது வீ கெண்ட் மெனி மை யூனோ பட் ஃபுல்லாக ஐ உடன் சே லைக் இந்த சாஃப்ட்வேர் வந்து இன்னொரு டேட் பைரஸி ஆஃப் மூவிஸ் இது பண்ணலாம்னுலாம் பிகாஸ் வி ஆர் ஃபோக்கஸிங் ஆன் லைக் வெரி வெரி கிரிட்டிக்கல் மிஷின் கிரிட்டிக்கல் ஸ்டெப் ஒரு டெரரிஸ்ட்டை பிடிச்சாங்கன்னா அவங்க என்னதான் பண்ணிட்டு இருக்காங்க நாட்டை எப்படி காப்பாற்றுறது அதில் உள்ள நிறைய டிஃப்ரெண்ட் காம்ப்ளெக்ஸிட்டிஸ் இருக்குது பட் இதுக்கு வரணும் இப்போதைக்கு அதில் பிளான் ஒர்க்கிங் ஆனால் பட் லைக் திஸ் அண்ட் ஆப்பர்ச்சுனி

ஒரு டைட்டிலும் கரெக்டாக வச்சுருந்தாரு இப்போ இது இந்த கதையும் அவருக்கு தெரியும் இந்த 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 கதை தெரிஞ்சதுனால தான் சார் இதுக்கும் ஆக்ட்டாக இருக்கும் இப்போ இவனுக்கு இது தேவையுமோ கேட்டால் அப்படிங்கிறதுனால கேட்டேன்னா கொடுத்தாரு சாருக்கும் ஃபோன் பண்ணி சொன்னாங்க சார் இந்த மாதிரி கேட்டாங்க கொடுத்துருங்க அப்படிங்கிறதையும் சொன்னாங்க இல்லை அஜித் சார் வந்து தலைன்ற பேர் வந்து ரிமூவ் பண்ணிட்டாரு ஸோ ஒருவேளை அருண் விஜய் வந்தவங்க வருநாள் தான் தலை அப்படின்னு போட ஆரம்பிச்சிருவீங்களா இதுதான் உங்கள் விருப்பம்னா அது நிறைய பேர் இதெல்லாம் தெரியும் கேட்க்ரொடியூசர் சார் எல்லாருமே பல விரகத்துக்கு வெளியூர் வெளிநாட்டு தான் வராங்க நம்ம தமிழர்கள் தான் ஆனால் ஒரு புதுசா இங்க நிறைய நடிகர் வச்சுட்டு இருக்காங்க நடிக்கணும் சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆனா நம்ம எடுக்கிறது எல்லாமே வந்து ஃபெமிலியரான ஆர்டிஸ்டாக வச்சு எடுத்துக்கணும் ஏன் எதனால புதுமுகங்கள் நடிக்க மாட்டாங்க அவங்களால ஜெயிக்க முடியாதுன்னா அதாவது ஒரு பெரிய கடல் மாதிரி ஸோ நான் வந்து இப்போ ஆரம்பிச்சுக்கோனா ஒரு போர்ட்ஃபோலியோ பில்ட் பண்ணுறோம் போர்ட்ஃபோலியோனால் எல்லா டிஃப்ரெண்ட் டைப் நீங்கள் இப்போ கேட்டிங்கன்னா ஓ நீங்கள் வந்து ஏன் இன்னும் ஒரு ரொமாண்டிக் கடை தான் எடுக்க மாட்டேங்கிறீங்க எல்லாரும் ஹாரர் அப்படி கிடையாது எல்லாத்துக்குமே ஒரு டைம் இருக்குது ஸோ நாங்கள் அந்த போர்ட்ஃபோலியோவில் எப்படி இருக்குன்னா ஓகே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் மூவி எட் ஸ்டார்ட் மூவண்ட் டிமாண்டி காலனி அந்த ஹாரர் சைட் இந்த அஜய் ஞானமுத்து இங்கே வந்துருக்காரு அதாவது அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல் ஆன ஸ்டோரி பவர்ஃபுல்லான விஷுவல்ஸ் அது வந்து வி டு இப்போ எப்படி போயிட்டு இருந்தால் ஃபுல்லாக பைப்லைன் பில் போட ரொமான்ஸ் எல்லாத்தையும் கேட்டகரைஸ் பண்ணி அப்படியே வச்சிருக்கோம் அதுக்கப்புறம் இன்னொன்று நீங்கள் கேட்ட கேள்வி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான கேள்வி ஐ பிலீவ் அண்ட் கிவிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் டு கிவி இப்போ எக்ஸ்ட்ரோங்கிற ஒரு கம்பெனி ஆரம்பிச்சுனா இப்படி நடத்திட்டு இருக்கேன்னா நான் நான் படித்த காலேஜில் உள்ள மக்களை நான் ஹையர் பண்ணுவேன் லைக் ஐ மீன் ஹையர் பண்ணி க்ரோ பண்ணிள் ஹூ ஸ்டார்ட் அந்த க்ரோத் வந்து எனக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட் எல்லாருமே கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என் போதும் ஸோ அது மாதிரி நியூ ஆர்டிஸ்ட் அண்ட் டெக்னிஷியன்ஸ்க்கு நமக்கு எங்கள் கம்பெனி வந்து கண்டிப்பாக அதுக்கு வந்து உடனே நம்ம வந்து புதிச்சுட்டு அப்படி பண்ண முடியாது இப்போ கம்பெனிக்குன்னு ஒரு பிராண்ட் பேரில் ஸோ இப்போ வந்து பெண் பேர் பில்டிங் த பிராண்ட் அதாவது என் மிஷின் வந்து ரொம்ப சிம்பிள்ங்க லைக் அதாவது பீட்ரிஜி எல்லாம் கன்சிஸ்டண்ட்டாக தே நோ டு அமேசிங் மூவிஸ் அண்ட் ப்ரொடியூஸ் கான்டென்ட் அப்படிங்கிற ஒரு பண்ணுறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் இப்போ ஐஃபோனுங்கிற ஒரு வந்து ஒரு ஒரு ப்ராண்டை வந்து பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணியிருக்காங்க இப்போ ரெண்டுத்துக்குமே வந்து ஓகே ஆப்பிள் வந்து ஒரு ப்ராடக்ட் லான்ச் பண்ணால் என்ன நினைக்கிறாங்க எல்லாரும் ஓ அது சூப்பராக தான் எவ்வளோ காஸ்ட் கொடுத்துருந்தாலும் வாங்கலாம் அப்படின்னு தானே நம்ம நினைக்கிறோம் அந்த மாதிரி ஒரு பிராண்ட் பீடி யூனிவர்ஸில் க்ரியேட் பண்ணுவோம் அது வந்து அமேசிங் ப்ராடக்ட்ஸை வச்சு பண்ணி பண்ணால் தான் முடியும் அமேசிங் மூவிஸ் வச்சு ஸோ இனிஷியலாக லைக் ஆப் டன் த்ரீ வி ஹாவ் அ ஃபுல் ஆன் பைப் லைன் ஃபார் வெரைட்டி டிஃப்ரெண்ட் திங்ஸ் ஸோ நாங்கள் வந்து கிரியேட்டட் திங்ஸ் வெர் லைக் நியூ ஸோ டெக்னிக்ஷியன்ஸோ டிசிப் பிளே எல்லாேருமே வந்து தே கேன் சப்மிட் தேர் ரிக்வெஸ்ட் டூ அஸ் நாங்கள் வந்து எந்த கரெக்டான ஸ்கிரிப்ட்டு எந்த கரெக்டான இதில் ஃபிட் ஆகாம கண்டிப்பாக போய் கேட்டோம் தெட் இஸ் டெஃபினெட்லி இன் இம்பார்டன்ட் பாய்ண்ட் ஆஃப் பில்டிங் அமைசி தோணு சார் சார் நீங்கள் வந்து இல்லை சார் அந்த இன்னொரு படம் பார்க்கும்போது ஒரு தெரியும் சேஞ்சியாக இருக்குது அது உங்களுக்கு படம் பார்க்கவும் சரி ஏன் அது ஒன்றா உங்களுக்கு தெரியும் அழகை படம் கேட்டோம் ஸ்க்ரிக்ட்டாக வராங்க இது என்னன்னா இது வந்து தலை தலை வந்து ஸோ அஃப்கோர்ஸ் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் நல்லா ஃபேன்ஸ் ஸ்டாண்டர்ட் லைக்கிங்மே என்னை வந்து விரும்ப ஆரம்பித்தாங்க என்னை வந்து ஆதரிச்சாங்க அவங்க மட்டும் இல்லை எல்லா தரப்பின ஃபேன்ஸுமே என்னை வந்து சப்போர்ட் பண்ணாங்க ஸோ அவங்க இல்லை எல்லா எல்லா ஃபேன்ஸும் இல்லைனா நான் இங்கே இல்லை ஸோ இங்கே நான் இருக்கிறது எல்லோரையும் என்டர்டெயின் பண்ணுறதுக்கு என்னால் என்ன புதுசாக ஒவ்வொரு படம் வித்தியாசமாக பண்ண முடியும் அப்படின்றத நான் அவங்கள எக்ஸைட் பண்ணக்கூடியவள என்ன என்னால் பண்ண முடியுன்றது தான் நான் பண்ணிட்டு இருக்கேன் ஸோ அதுக்கான வரவேற்பு அவங்க கொடுக்குறாங்க ஸோ நிச்சயமாக அந்த உழைப்பு என்னோட ஒவ்வொரு படத்துலையும் இருக்கும் அதே மாதிரி இந்த படத்துலையும் அதுக்கான உழைப்பு இருக்கும் ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் அது அந்த டைமிங்கான விஷயம் நீங்கள் பிடிச்சி போய் இந்த படத்தில் இருக்கு இல்லைங்க சார் சொன்னாங்க திருக்குற சார் சொன்ன மாதிரி சார் சார் ஒரு பெயிண்டிங்லேருந்து அவர் இன்ஸ்பயர் ஆனாரு அவர் ரோமன் பெயிண்டிங்லேருந்தான் அவங்க ஒரு இன்ஸ்பயர் ஆனாரு ஸோ அது அவர் என்கிட்ட காட்டமோ சார் இந்த மாதிரியான ஒரு ரெஃபரன்ஸ் தான் என்கிட்ட காமிச்சார் நான் ஃபர்ஸ்ட்டு சார் அது நீங்கள் அப்படியே பண்ண முடியாது ஏன்னா நீங்கள் வந்து அப்படி பண்ணீங்கன்னா அதுக்கு ஒரு பெரிய ஆப்போசிஷன் பார்ட்டி வந்துடும் அது ஒரு மறைமுகமாக நம்ம ஒரு விஷயம் ஒன்று பண்ணோமோன்னு சொல்லிட்டு தான் வெங்கட்ராம் சார் ஷூட் பண்ணாரு இன்றைக்கி இந்த அவுட்புட்டை அதனால கிடச்ச ஒரு விஷயம் அண்டு ரெண்டு பேர் சொன்னாரில்ல ரெண்டு மிருகங்கள் சண்டை போடுற மாதிரி இருக்கணும் சொல்லி ஐ ஃபெல்ட் அது அது ஒன்று கிடச்சிட்டு இந்த ஃபர்ஸ்ட் லுக்கில் ஸோ இன்றைக்கி நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணி அதை அதை பற்றி பேசும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கு இன்றைக்கி ஆடியன்ஸ் இன்னைக்கு ரிலீஸ் ஆகிருக்கு நீங்கள் நான் இன்னும் ஃபோனை ஓப்பன் பண்ணலை ஓப்பன் பண்ணலாம் தெரியும் அதோட கமெண்ட்ஸ் ஸோ தேங்க்யூ உங்களுக்கு கால் வரும் அப்படின்னு நினைக்கிறீங்களா ஏன்னா அவருக்காக நீங்கள் வந்து உங்கள் கெட்டதுலேருந்து இறங்கி நினச்சி கொடுத்தீங்க இல்லைண்ணா ஆனால் அது உங்கள் சில பேர் நம்பரி தெரிஞ்சுக்கிட்டு இருக்குது இப்போது தலைவர் எஃப்ரேட் இருக்காரு அதாவது அஜித் எஃப்ட்டேருப்பார் உங்களுக்கு அந்த ஃபோன் பாராட்டு வரோம் அந்த ஃப்ரெண்ட்டில் பார்த்தோன்னே ஏன்னா எனக்கு தோணுச்சு பார்த்த உடனே ஆனால் அஜித்தோட மெம்பர் நல்ல ரிமௌண்ட் போய் எப்படி எதிர்பார்க்கலாம் நினைச்சி நான் appreciate பண்ண வந்திருக்கேன் and uh, of course uh title பாத்தோம்னா அவருக்கு இன்னொரு யோசிப்பறாங்க ஒருவாளி அப்படி இன்னொரு யோசிச்சு பண்ணாங்க பட்param பரமூத I'm sure it will be appreciated and സന്തോഷമാർക്കും uh, and justice பண்ணவும் নাম্বার दट डायरेक्टली सो डायरेक्टली இஸ் 200 200 உள்ள வந்து ரட்டதல தண்ணியோ கூப்பு கூட இருக்கிற தலకి அதிக ரொமான்ஸ் இல்ல இல்ல அப்போ மூணு

இன்ஸ்பிரேஷன் அப்பாவே இருக்காங்க நீங்கள் காளி படம்லாம் பார்த்துருக்கீங்க அப்பா ரஜினி சார் படம் படத்தில் அவங்க அப்போ அப்படி யூஸ் டு ஒர்க் அவுட் என்னமோ நான் வந்து அப்பாவோட டம்பிள் அதாவது நம்ம நம்ம நார்மல் டம்பிளில் அந்த காஸ்ட் பண்ணுவாங்கள்ல அயனில் இருக்கும் ஒரு ஃபுல் மோல்டு வச்சுருக்கோம் அது ரெண்டு வச்சு பண்ணுவாங்க அவங்களோட கரலாம் வீட்டில் இருப்பாங்க டைம் ஸோ நிறைய பேர் இன்ஸ்பிரேஷனாக இருக்காங்க என்ஜிஆர் சார் அந்த டைம்லேருந்தே அவரோட ஃபிசிக்கை பார்த்து ரசித்தவங்க நிறைய பேர் இருக்காங்க ஸோ அதுலேருந்து நிறைய பேர் இருக்காங்க ஒரு ஒரு காலகட்டத்திலேயும் ஒரு ஒருத்தர் கமல்ஸ் கமல் சார் பயங்கரமான ஒரு இன்ஸ்பிரேஷன் இருக்காங்க பட் நான் வந்து இன்ஸ்பயர் ஆனது ரிதிக் ரோஷன் அண்ட் இங்கேயுமே பாலிவுட்டில் சொல்லணும்னா அவர் ஐ யலி லைக் ப்ரெசன்ட் அவர் ஃபர்ஸ்ட் படத்துலேயே அவர் வந்த விஷயம் ஏன்னா அதெல்லாம் நான் எட்டாயிரத்துக்கு முன்னாடி அது நடந்தது ஸோ அப்போது அது ஒரு பெரிய பொதுவாக பேசிகிட்டு இருந்தாங்க ஸோ அதுலேருந்து எனக்கு முன்னாடிலேருந்து தான் எனக்கு ஃபிசிக் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ்லையும் உடம்பு நல்லா வச்சுக்கணுன்றதுல எனக்கு வந்து இன்ஸ்பிரேஷன் வீட்டில் இருக்கும்போது ஸோ அது ஒரு அது ஒரு லா ஆகிடுச்சு எனக்கு அண்ட் ப்ளஸ் நிறைய பேர் இருக்காங்க பாலி பாலிவுட்டில் பார்த்தீங்கன்னா சிவசி ஸ்டாலின் இருக்கட்டும் இல்லை நம்ம அருணா சுபாஷ் இருக்கட்டும் எல்லாருமே அந்த போஸ்டர்ஸை வச்சு தான் நம்ம போயிட்டு இருக்கோம் ஸோ தட்ஸ் த ஹியூஜ் இன்ஸ்பிரேஷன் தேர் அண்ட் ப்ளஸ் ஒரு ஆக்டருக்கு ஐ திங்க் என் நான் வந்து ஆக்ஷன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஸோ ஐ திங்க் ஒரு ஆக்டருக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயமா ஐ திங்க் ஃபிசிக் இருக்கணும் எனக்கு சார் நிறைய விஷயங்கள் நமக்கு ஈஸியாக பண்ண முடியுது இல்லை ஸோ அது மைண்டில் வச்சு தான் ஐ ரீடி லவ் மெயின்டெயின் ஸோ எல்லோரும் சொன்னாங்க இவ்வளோ வருஷம் எப்படின்னா இட்ஸ் ஆக்சுவலி ப்ரொடியூசர் தான் ப்ரொடியூசர் சார் சார் நீங்கள் பேசும்பொழுது ஒரு இது சொல்லியிருந்தீங்க இந்த ஃபிசிக்கல் பற்றி உடம்பு பாடியை ஸோ பாலிவுட்டை கம்பேர் பண்ணியிருந்தீங்க ஆனால் ஆக்சுவலாக நம்ம இதுலேயே தமிழ்நாட்டிலேயே வந்து

காலா காலமாக எல்லாருக்கும் வந்து ஒரு முன்னாடி ஓகே எப்படி தமிழ் சினிமாக்குள்ள வந்து ஃபிட்னஸ் எவ்வளோ முக்கியங்கிறது வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக வந்து அதை நிரூபித்தவர் வந்து அவரு அவர் இப்போ நீங்க இப்போ சொல்லி காட்டுறதுனால நாங்கள் வந்து அதை ஆமா அதை ஹண்ட்ரட் பெர்சன்ட் கரெக்ட் அமர்ந்துருக்குறோம் அருணை பத்தி பேசினதுனால வேற யாரையும் இக்னோர் பண்ணியும் மருத்துவ இது வந்து பேசவே இல்லை ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒத்துக்கிறோம் కొంచో మచ్ <taps> yeah,

கூட ஒர்க் பண்ணணும் அண்ட் என்னை பொறுத்த வரைக்கும் சிரமமாகவே தெரியல ஏன்னா அது வந்து விருப்பப்பட்டு ஒரு விஷயத்தை நம்ம பண்ணும்போது எந்த நேரத்துலேயும் எனக்கு ஒரு சின்ன ஒரு சிரமம் கூட எனக்கு தெரியும் ஈச் அண்ட் எவ்ரி டே ஈச் அண்ட் எவ்ரி மினிட் ஒவ்வொரு செகண்டும் ஒர்க் பண்ணணும் அவ்வளோ ஒரு பெரிய எக்ஸைட்டிங்கான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது கண்டிப்பாக படம் வரும்போது அது ஒரு வேறு ஒரு விஷயம் அவங்க எல்லாருக்கும் ஒரு வேறு ஒரு பரிமாணத்தில் கண்டிப்பாக பாலாசர் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் அது ஒரு வேறு ஒரு விஷயம் ஒன்று கொண்டு வந்திருக்காரு ஐ ஆம் எக்ஸைட்டட் அண்ட் ஐ ஆம் ஷுவர் ஆடியன்ஸுக்கும் அது ஒரு பெரிய எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கும் ஸோ தேங்க்யூ ஸோ மச் உங்கள் அப்ரிசியேஷனுக்கு நன்றி பட் ஆல் தி ஆக்டர்ஸ் ஆர் ஃபினாமினல் ஒவ்வொரு விஷயத்தையும் அவங்கவுங்க ஃபினாமினல் எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சதுக்கு இறைவனுக்கு நன்றி பலாசர் நன்றி தேங்க்யூ